இது உங்கள் NEWS 5.
பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற நம்முடைய திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன், அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலில் மாண்புமிகு முன்னாள் பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலிலும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் கோவில் திருப்பணிகளிலே பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அனைத்து பக்தர்களும் மிகச் சிறப்பான முறையில் வழிபாடு செய்து இந்து சமய அறநிலையத்துறையில மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய வழிகாட்டுதலிலும் இன்றைக்கு நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவராக இரண்டாவது முறையாக பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் ராஜாமணி அவர்களுக்கும் சகோதரர் ராஜாமணி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுவதற்காக இன்றைக்கு அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சகோதரர் சு. தனபால், கர்ண பூபதி, அதே போல அன்பிற்குரிய சகோதரர் பார்த்திபன், அன்பிற்கினிய சகோதரி கவிதா SMT Kalyana Sundaram உள்ளிட்ட அறங்காவலர் குழு தலைவர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், அதே போல இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள் சார்பிலும், இங்கு வருகின்றிருக்கக்கூடிய பல்வேறு கோவில்களின் அறங்காவலர் குழு தலைவர்கள், அதே போலவே அறங்காவலர்கள் சார்பிலும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு கழகத் தலைவர், அன்பு தலைவர் தளபதியினுடைய ஆட்சியில் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் சேகர் பாபு அவருடைய வழிகாட்டுதலில் கோவையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரசித்தி பெற்ற திருக்கோவில்கள் மருதமலை, பேரூர், ஈச்சனாரி, அதே போலவே பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆனைமலை மாசாணியம்மன் உள்ளிட்ட அனைத்து கோவில்களிலும் குடமுழுக்கு திருவிழாக்களை நடத்தி சீரோடும் சிறப்போடும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும்.
சார், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நமது இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, கொங்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி ஆகியோருடைய நல்லாசியுடன் இன்றைக்கு கோவை மாவட்ட அறங்காவலர் குழு இன்றைக்கு பதவியேற்றிருக்கின்றது. அறங்காவலர்களாக பதவியேற்ற 5 பேருக்கும் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இங்கு வருகை புரிந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கார்த்திக் உள்ளிட்ட நாங்கள் அனைவரையும் உங்களை வாழ்த்துவதிலே பெருமை அடைகின்றோம். அருமை நண்பர் பேசும்பொழுது குறிப்பிட்டதைப் போல நமது அறங்காவலர்கள் பதவியேற்ற பிறகு இன்றைக்கு நமது மாவட்டத்தில் இருக்கின்ற மருதமலை, பேரூர் உட்பட பல கோயில்களுக்கு சிறந்த முறையில்
மாவட்டத்துக்கு அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ராஜா தப்பமணி ஆகிய நான் தேவாங்க உயர்நிலைப்பள்ளி சாலை, கோவை என்ற முகவரியில் வசித்து வருகிறேன். நான் பிறப்பால் இந்து சமயத்தை சேர்ந்தவர் என்று, இந்து சமயத்தை பின்பற்றி வருகிறேன் என்றும் உறுதி கூறி பதவியேற்கிறேன். நன்றி. மாவட்டத்துக்கு அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ராஜா தப்பமணி ஆகிய நான் தேவாங்க உயர்நிலைப்பள்ளி சாலை, கோவை என்ற முகவரியில் வசித்து வருகிறேன். நான் பிறப்பால் இந்து சமயத்தை சேர்ந்தவர் என்று, இந்து சமயத்தை பின்பற்றி வருகிறேன் என்றும் உறுதி கூறி பதவியேற்கிறேன். நன்றி.
தலைவர் மற்றும் நியமனக்குழு உறுப்பினர்களாக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், கழக தலைவர் தளபதி அவர்களுடைய ஆசியுடனும் துணை முதல்வர் அவர்களுடைய ஆசியுடனும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய பரிந்துரையிலும் நமது கோவை மாவட்ட கொங்கு மண்டல பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பி. செந்தில் பாலாஜி அவர்களுடைய
குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள திரு ரா. கர்ணபூபதி, தகப்பனார் பெயர் ரங்கநாதன் ஆகிய நான் கதவு எண் 1, சுசீலா நகர், வீரப்ப தேவர் காலனி, ராமநாதபுரம், கோவை என்ற முகவரியில் வசித்து வருகிறேன். நான் பிறப்பால் இந்து சமயத்தை சார்ந்தவர் என்றும் இந்து சமயத்தை பின்பற்றி வருகிறேன் என்றும் உறுதி கூறி பதவியேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்திற்கு அறங்காவலர் குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள திருமதி SMT Kavitha Kalyana Sundaram ஆகிய நான் 53/1 Kondasamy Naidu Nagar, teachers colony, Karamadai என்ற முகவரியில் வசித்து வருகிறேன். நான் பிறப்பால் இந்து சமயத்தை சார்ந்தவள் என்றும் இந்து சமயத்தை பின்பற்றி வருகிறேன் என்றும் கூறி உறுதிமொழி ஏற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் எப்படிண்ணே? நான் ஏன்னா இடையில
செய்ய மாட்டேங்கிறாங்க.
நான்.